டியர் ஸ்டூடெண்ட்ஸ், அன்பு மாணவர்களே, ரத்னா கல்வி நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். ஆங்கிலம் வாசிப்பதற்கான எளிய பயிற்சி. இந்த பயிற்சி மேற்கொள்வதன் மூலமாக ஆங்கிலம் வாசிக்க சிரமப்படுபவர்கள் சுலபமாக ஆங்கில வார்த்தைகளை வாசிக்கும் பயிற்சி பெறலாம். இது பெரியவர்களுக்கும் பயனளிக்கக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை பள்ளி படிப்பை நிறுத்தியவர்களுக்கும் பயனுள்ளது. ஒருவேளை பெற்றோர்களும் கூட இந்த சிறு பிள்ளைகளை இந்த காணொளிகளை போட்டு அவர்களை வாசிக்கும் பயிற்சியும் கொடுக்கலாம். இதில் சிலர் என்னிடத்துல கேட்கக்கூடிய ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, நாங்கள் வேகமாக ஆங்கிலம் வாசிக்க கற்றுக்கணும், சீக்கிரமாக இங்கிலீஷ் வாசிக்க கற்றுக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு சில குறிப்புகளை நான் உங்களுக்கு நடுவில் தருகிறேன். இப்பொழுது இந்த பாடத்துக்குள்ளே போகலாம். இப்பொழுது இந்த ஆங்கில வார்த்தைகள் அதிகமாக தரக்கூடிய உச்சரிப்புகள், அதுக்காக தமிழ் எழுத்தை உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ உங்களுக்கு இந்த ஏ என்ற எழுத்து, அதற்கு பக்கத்தில் என்ன கொடுத்துருக்கேன்? ஆ கொடுத்துருக்கேன். ஆங்கில வார்த்தைகளில் பார்க்கும்போது இந்த ஏ என்ற எழுத்து இந்த ஆன்ற உச்சரிப்பு மாத்திரமல்ல, சில வார்த்தைகளில் அ என்ற உச்சரிப்பை தருகிறது, சில வார்த்தைகளில் அ என்ற உச்சரிப்பை தருகிறது. இருந்தாலும் உங்களுக்கு படிக்கிறதுக்கு பழகிறதுக்காக சுலபமாக இருக்கணுன்றதுக்காக இந்த ஒரு உச்சரிப்பை மாத்திரம் கொடுத்துருக்கிறேன். இப்போதைக்கு இதை கற்றுக்கிட்டால் போதும். அப்புறம் அந்த வார்த்தைகளை பார்க்கும்போது அது உங்களுக்கு சுலபமாக புரியும். அதனால் நான் இப்பொழுது இதை வாசிக்கிறேன். இதை நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். முதலாவது ஒரு ஒரு எழுத்தாக கொடுத்துருக்கேன். அப்புறம் ரெண்டு ரெண்டு எழுத்து சேரும்போது என்ன உச்சரிப்பு அதையும் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இப்போ நான் வாசிக்கிறேன். இது ஆ, ஏ, இ, ஓ, உ, பா, பே, பி, போ, பு, கா, கே, கி, கோ, கு, டா, டே, டி, டோ, டு, ஃபா, ஃபே, ஃபி, ஃபோ, ஃபு, கா, கே, கி, கோ, கு. இங்கே ஒரு வித்தியாசம் பாருங்கள். இந்த சிஏ படிக்கும்போது கான்னு படித்தோம், ஜிஏ படிக்கும்போது கான்னு படிக்கிறோம். ஓகேவா? கா, கே, கி, கோ, கு. அந்த உச்சரிப்பு வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கீழே போகலாம். இப்போ ஹா, ஹே, ஹி, ஹோ, ஹூ, ஜா, ஜே, ஜி, ஜோ, ஜூ. இப்பொழுது இந்த பக்கத்தை பார்க்கலாம். இங்கே நான் வாசிக்கிறேன், நீங்களும் ரிப்பீட் பண்ணுங்க. கா, கே, கி, கோ, கு, லா, லே, லீ, லோ, லூ, மா, மே, மீ, மோ, மூ, நா, நே, நீ, நோ, நு, பா, பே, பி, போ, பூ, கா, கே, கி, கோ, கு, ரா, ரே, ரி, ரோ, ரு, சா, சே, சி, சோ, சு. அடுத்த பக்கம்.
இப்பொழுது இதற்கு முன்பதாக நான் வீடியோ ஆரம்பிக்கும்போது ஒரு காரியம் சொல்லியிருந்தேன். சுலபமாக இங்கிலீஷ் வாசிக்க கற்றுக்கணும், வேகமாக கற்றுக்கணும், சீக்கிரமாக கற்றுக்கணும், அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. இதற்கு முன்பதாக சில காணொலிகள் போட்டிருந்தோம், 3 எழுத்து வார்த்தைகள். இப்பொழுதும் அடுத்தும் கூட நாங்கள் போடுவோம் 3 எழுத்து வார்த்தைகள், ஆங்கில வார்த்தைகள். அந்த 3 எழுத்து ஆங்கில வார்த்தைகள் முதலாவது வாசிக்க கற்றுக்கணும். அதுக்கு நாங்கள் அந்த வீடியோ மூலமாக உங்களுக்கு பயிற்சி கொடுக்குறோம். அது முதல்ல கற்றுக்கிட்டாலே எல்லாமே அடுத்து ஈஸியாகிடும். அதே மாதிரி இந்த ரெண்டு ரெண்டு எழுத்து சேரும்போது என்ன உச்சரிப்பு அப்படிங்கிறத வந்து நீங்கள் கற்றுக்கிட்டாலே உங்களுக்கு ஓரளவுக்கு வாசிக்க வந்துடும். அதுக்காக தான் இந்த வீடியோவை நாங்கள் கொடுக்குறோம். ஓகேவா? இங்கே பாருங்கள். டா, டே, டி, டோ, டூ, வா, வே, வி, ஓ, வு, வா, வே, வி, ஓ, வு. அடுத்து ஜா, ஜே, ஜி, ஜோ, ஜூ. இது ஜூ அப்படின்னு சொல்லலாம். யா, ஏ, இ, யோ, யு, ஜா. இது உச்சரிப்பு நல்லா பாருங்கள், ஜ் அப்படின்னு இருக்கணும். ஏற்கனவே எஸ்ஏ சொல்லும்போது சா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த உச்சரிப்பு கொஞ்சம் வேற, சா. இது வந்து ZA சேரும்போது ஜா, ஜ் அப்படின்ற ஒரு அதிர்வு இருக்கணும். ஜா, ஜே, ஜி, ஜோ, ஜூ. ஓகேவா? இந்த காணொலி உங்களுக்கு உண்மையிலே பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ நிறையா பிடிக்குது அப்படிங்கிறாங்க. இந்த மாதிரியான காணொலிகள் மக்கள் மிகவும் விரும்புகிறார்கள். அப்படியாக அந்த வீடியோவை பார்த்த உங்கள் ஒவ்வொருவருக்கும், குறிப்பாக இந்த வீடியோ பார்த்த உங்களுக்கும் நன்றி. லைக் கொடுத்தவர்களுக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் செய்திருந்தீர்களானால் உங்களுக்கு நன்றி. அநேகர் நண்பர்களுக்கு ஷேர் செய்கிறீங்க, அவர்களுக்கும் மிகுந்த நன்றியை தெரிவிக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் மீண்டுமாக என்னுடைய நன்றியை தெரிவிக்கிறேன். தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். நன்றி, வணக்கம்.